வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாளைக்கு தீபாவளி. இன்றைக்கு வந்து எங்களுடைய பருத்தித்துறை டவுன், அப்புறம் வந்து நெல்லியடி டவுன் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பருத்தித்துறைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஐந்தரை அப்படி போனாங்க. அப்பேக்க வந்து எப்படி கடைகள் இருந்தன, என்ன மாதிரி இருந்ததுன்னு தான் நீங்கள் காணொலியில் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அவ்வளவாக பெரிய சனக்கூட்டம் நெரிசல் ஒன்றும் இல்லை. சாதாரணமாக செயல்கள் நடந்து கொண்டிருக்குது. ஒவ்வொரு கடைகள்லையும் குறிப்பிட்ட அளவான தொகையோட பருத்தித்துறையில் நடந்து கொண்டிருக்குது. நாங்கள் போன டைம் அதுக்கு முதல் எப்படி இருந்தாலும் தெரியாது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட குறிப்பிட்ட இடங்களில் வந்து பல மக்கள் வந்து நெரிசலாக இருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. ஓகே, நாங்கள் பருத்தித்துறை டவுனை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்னு சொன்னால் நெல்லியடிக்கு போக போகிறோம். நெல்லியடிக்கு போகிற வழியில் வந்து சில கடைகள் இருக்குது. அதை நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக வந்து இப்போ நாங்கள் தீபாவளின்னு சொன்னால் நாங்கள் பட்டாசு விடுறது வழக்கம். பட்டாசு கடைகள் வந்து போடப்பட்டிருக்கு. சின்ன சின்ன கடைகளாக பட்டாசு கடைகள் போடப்படும். எங்களுடைய இலங்கை நாட்டில் வந்து தீபாவளி என்று சொன்னால் இப்படித்தான் நடக்கும் என்றதான் நாங்கள் இந்த காணொலியூடாக உங்களுக்கு காட்ட வந்திருக்கிறோம். புலம்பெயர்ந்த தேசத்தில் இருப்பவங்களாலும் சரி, எங்கள் நாட்டில் இருக்கிறாக்களாலும் சரி, இந்த எங்களுடைய டவுன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து நீங்கள் காணொலியூடாக தெரிந்து கொள்ளுங்க.
இந்த உடுப்பு கடை எடுவா அப்படி இந்த படியா
கொழும்பு டெக்ஸா
பார்.
என்ன கொஞ்சம் சில நேரம் செல்ல விலையை குறையாது.
ஓ.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நெல்லியடி டவுனுக்கு வந்துட்டோம். நெல்லியடி டவுன் சிக்னலில் வந்து இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், காலையில் நிறைய வாகனங்களோட மக்கள் கொஞ்சம் கூட்டமாக இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கும் நினைக்கிறேன். நாங்கள் கிட்ட போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதையாலேயே நகர்ந்து போக இயலாத அளவுக்கு சன நெரிசலோடு தான் காணப்பட்டது. அதுக்குள்ள காணொலியும் வடிவாக எடுக்கக்கூடியதாக இருக்கையிலேன்னு சொன்னால் வாகனங்களை கொண்டு கொண்டு மு முட்டுப்பட்டு கொண்டு போய் கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு போகிக்க என்னென்னு எடுக்கிறது. நெல்லியடி வந்து பருத்தித்துறையை விட கொஞ்சம் பெரிய நகரம் தான் சொல்லணும். என்று சொன்னால் ப பல இடங்களில் வந்து பருத்தித்துறையில் இருக்கிற ஆட்களும் கூட வந்து நெல்லியடியில் வந்து ஆடைகள் கொள்வனவு செய்கிறதுல ஈடுபடுறது கூடுதலாக எங்களுக்கு தெரிந்திருக்கும். அதனால் பருத்தித்துறையை விட கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற இடம் என்று சொன்னால் எங்களுடைய நெல்லியடி கடை தான். நெல்லியடியில் வந்து சில சேல்கள் போடப்பட்டிருந்த பாதணிகளுடைய சேல்கள் போடப்பட்டிருந்தது. அதே மாதிரி விடக்கழிவுகளோட உடுப்புகள் சேலில் போடப்பட்டிருந்தது. நெல்லியடியில் வந்து உடுப்பு கடை என்று சொன்னால் ஸ்ரீரங்கம் டெக்ஸ்டைல் வந்து தெரியும். அது எப்படி இருக்குது என்று சொல்லி நாங்கள் போய்கிட்ட போய் பார்ப்போம். ஏன்னு சொன்னால் நார்மலாகவே ஸ்ரீலங்கா ஸ்ரீரங்கம் டெக்ஸ்டைலில் வந்து நெடுக ஆட்கள் நிற்கிறது வழமை. பண்டிகை நாட்களாக இருந்தாலும் சரி, பண்டிகை நாட்கள் இல்லாமல் இருந்த நாட்களாக இருந்தாலும் சரி, வழமையாக சனங்கள் போகிறது கூட. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீரங்கம் டெக்ஸ்டைலுக்கிட்ட எப்படி இருக்குது, அங்கேயும் நெரிசலாக இருக்குதா இல்லையான்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த போகைக்கே எங்களுக்கு வியூவில் பார்த்தா தெரியும், சரவணா டெக்ஸ்டைல் அங்கால ஸ்ரீரங்கம் டெக்ஸ்டைலில் கொஞ்சம் ஆட்கள் கூடுதலாக காணப்படுகிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதைத்தான் நாங்கள் இப்போ காணொலியாக பார்த்து கொண்டு இருக்கோம்.
ம் முழுக்க ஸ்ரீலங்கா தான் நிற்குது.
தீபாவளி ஒரு நாள் உடுப்பு தானே, அது நல்லதோ கெட்டதோ.
ஓ, அது அப்போ பூட்டியாச்சு. ரெட் கலர் இங்க இல்ல, இங்க இல்ல பெருசா. எங்க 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 இருக்கு? எங்க காட்டு பாப்பா. இது வந்து பூட் சிட்டி, பூட் சிட்டிக்கு போக போறோம் நாங்க.
இல்லை இல்லை, இன்றைக்கு இல்லை. நாங்கள் அங்கே ரோல் சாப்பிட போகிறோம்.
நாங்க ரோல் சாப்பிடுறோம்.
கவனமாக பார்த்து போ.
வாங்க சார். ஆ
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஏழு மணி. ஏழு மணிக்கு பாருங்க எப்படி இருக்குது இந்த நெல்லியடி நகரம் வந்து. வாகனம் நெரிசல் என்ன, ஆக்கள் நெரிசல் என்ன, போகிற ஒவ்வொரு தட்ட கையையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே உடைகளை கொள்வனவு செய்து கொண்டு போயினோம். அதைத்தான் நாங்கள் பார்க்குறோம். நாங்களும் இப்போ நெல்லியடி நகரத்தில் இருந்து வழிகிட்டு போக போகிறோம். போகைக்கே பாருங்க எப்படி எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் லோகி.
பெருசா கிரவுட் இல்ல.
கட் பண்ணு கட்.